சரணாலயங்களும் முக்கிய விலங்குகளும். யானை முதுன்னா வயசு, மலைனா பெருசு. வயசாகி பெருசாக என்ன இருக்கும் காட்டில் விலங்கு? யானை தான் இருக்கும். அடுத்து மான். மானோட கொம்பு எப்படி இருக்கும்? குச்சி மாதிரி இருக்கும். அதை வச்சு என்ன பண்ணலாம்? கிண்டலாம். அடுத்து காட்டில் புலி இல்லாட்டி முண்டமாக இருக்கும். காட்டில் புலி இல்லாட்டி முண்டமாக இருக்கும். ஏன்? ஏன்னா காட்டோட விலங்கே என்னது? பெஸ்ட்டு விலங்கு புலி. நெக்ஸ்ட்டு புலி இருந்துச்சுன்னா குருதி ஓடும். என்ன ஓடும்? புலி இருந்துச்சுன்னா குருதி ஓடும். அது மட்டும் இல்லாமல் மூணு ஆரம்பிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு விராலி, விராலி மயில், விராலி மயில், விராலி மஞ்சள் மாதிரி விராலி மயில் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர் யாரோட கோயில் இருக்கும்? ஆண்டாள் கோயில் இருக்கும். ஆண்டாள் யாரை நினச்சி விரதம் இருந்தாங்க? கிருஷ்ணரை நினச்சி. கிருஷ்ணர் அணிலுக்கு என்ன போட்டாங்க? முணுக்கோடு போட்டாங்க. வேடந்தாங்கல்னா பறவைகள் சரணாலயம். வேடந்தாங்கல்னா பறவைகள் சரணாலயம். ஆனைமலை முள்ளமன்றி. ஆனைமலை முள்ளமன்றி.